அன்பார்ந்தவர்களே, நாம் கீழே விழும்பொழுது அநேகர் நம்மை விட்டு ஓடிவிடலாம். ஆனால் கடவுள் நம்மை உயர்த்துவதற்காக, தூக்கி எடுப்பதற்காக விண்ணிலிருந்து மண்ணகத்திற்கு இறங்கி வந்தார். நாம் பாவி என்பது அவருடைய அன்பை அனுபவிப்பதற்கு ஒரு நாளும் தடை இல்லை. மாறாக அவருடைய அன்பு நம்மை பாவ நிலையிலிருந்து பரிசுத்த நிலைக்கு நம்மை மாற்றுகிறது. மாறிப்போகும் மனித அன்பிற்காக மாறாத இறை அன்பை உதறிவிடாதீர்கள். ரோமையர் 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். ஆனால் நாம் பாவிகளாக இருந்தபோதே கிறிஸ்து நமக்காக தம் உயிரை கொடுத்தார். இவ்வாறு கடவுள் நம்மீது கொண்டுள்ள தம் அன்பை எடுத்து காட்டியுள்ளார். எங்கள் அன்பு ஆண்டவரே, நாங்கள் பாவிகளாக இருந்த பொழுதே எங்களை அன்பு செய்தவரே, எங்களுக்காக உயிரை கொடுத்தவரே, எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. God bless you.